Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 9ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் புவியியல்லேருந்து பார்க்க போகிறோம். நிலக்கோளம் புவி புற செயல்பாடுகளில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 40. சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். 26 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 26. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசிச்சு பாருங்கள். எந்த ஒரு கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான். ஒவ்வொரு கேள்விக்குள்ளேயும் 4 பிரிவு இருக்கும் மற்றும் விடையுடன் கொடுத்துருக்கோம். நீங்கள் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுங்க. ரெட் கலரில் மென்ஷன் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதுதான் சரியான விடை. கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுக்கறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். இந்த பாடத்துக்கு இப்போ ஒரு மதிப்பெண் வினா கேள்வி மற்றும் பதிலுடன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மாதிரி கேள்விகள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிட்டு வரோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அதிகமாக அப்லோட் பண்ணியிருக்கோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்தெழுதுக பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ கோடிட்ட இடங்களை நிரப்புக தான் பார்க்க போகிறோம். இதில் 14 கேள்வி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 14.
30வது கேள்வி பாருங்கள். தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான டெல்டா டேஸ் ஆகும்னு கேட்டிருக்காங்க. காவேரி தான். இதுக்கெல்லாம் ஆப்ஷன் கொடுக்க மாட்டாங்க. அதனால ஒரு முறை ரெண்டு முறை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதி பார்த்துட்டு போங்க. 33வது கொஸ்டின் பாருங்கள். பனி குவிந்து காணப்படும் இடம் டேஸ் என அழைக்கப்படுகிறது. பனிவயல்னு அழைக்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதுலேயும் 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். கவனமாக படிங்க. உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.